Dharmasthala news எல்லாம் கேட்கும்போது பெண் பிணங்களை எப்படி எடுத்துக்கிட்டே இருக்கா. வீட்டுல அன்பு இல்லையா, வெளியில அன்புக்காக போறாங்க. வீட்டுல கண்காணிப்பு இல்லையா, போதைப் பொருட்களை நோக்கி போறாங்க.
Talk of the town நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா. இன்னைக்கு நம்ம நேர்காணல்ல பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவர் டாக்டர் ஆஃபிலா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம் ராஜா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
மேடம் நல்லா இருக்கிறேன் மேடம். நியூஸ்லாம் பார்த்தீங்களா? ரொம்ப கொடூரமாக வந்து வந்துட்டு இருக்குது.
ஆமா.
இப்போ அந்த தர்மஸ்தலாவாக இருக்கட்டும், அப்புறமா ஆஹ், ரெண்டு நாள் முன்னாடி உங்களுக்கு அந்த ஒரு சின்ன குழந்தைய வந்து கடத்திட்டு போயிட்டு அதுவும் ஒரு பெரிய இஷ்யூவாக ஆகி, இது வந்து தொடர்ந்து இப்போ மட்டும்தான் நடந்துட்டு இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்தே நடந்துகிட்டே தான் இருக்குது.
ஆமா.
ஸோ அதுக்கு என்னதான் மேடம் தீர்வாக இருக்க முடியும்?
Talk of the Town நேயர்களுக்கெல்லாம் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான வன் கொடுமைகள் இல்லைன்னா குழந்தைங்களுக்கு எதிரான வன்கொடுமை அப்படிங்கிறது ரிப்போர்ட் படியே பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு எட்டு பெண்கள் பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. இது வந்து வெளியில சொன்ன தகவல் மட்டும்தான், இந்தியாவுக்கு மட்டும், நம்ம நாட்டை சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
இல்லை இந்தியாவுக்கு மட்டுமா இல்லை ஆல் ஓவர் வேர்ல்டா மேடம்? இந்தியாவுக்கு மட்டும்.
ஸோ இப்போ நீங்க சொன்ன அந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்ம எங்க இருக்கோம், நம்மளோட குழந்தைங்க இல்லைன்னா நம்மளே வந்து ஒரு தனியா ஒரு இடத்துக்கு போயிட்டு சேஃப்டியா வீட்டுக்கு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா பெண்களோட மனசுலயும் இப்போ வந்துட்டு தான் இருக்கு. இந்த சின்ன சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தையோட வீடியோலாம் நம்ம பார்த்திருப்போம் நியூஸ்ல. அந்த குழந்தை ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு தான் போகுது, அந்த குழந்தையெல்லாம் கடத்திட்டு ப- கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இதெல்லாம் ரொம்ப மனசை வந்து உலுக்கக்கூடிய விஷயம், ரொம்ப பயமான ஒரு விஷயம். நம்ம சமூகத்துல அடுத்தடுத்து வரக்கூடிய குழந்தைங்க எந்த அளவுக்கு சேஃப்டியா இருப்பாங்கங்கிற ஒரு அச்சத்தை ஊட்டக்கூடிய விஷயமா இப்போ நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ நம்ம சேஃப்டியை பற்றி பேசுகிறோம் இல்லையா? அப்போ நம்ம எப்படியும் ஆஹ், ஒரு கவர்மெண்ட்ல இருந்து, அது எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்களால வந்து ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு ஒரு ஆஹ், காவலாளியை வந்து கண்டிப்பாக போட முடியாது இல்லையா?
ஆமா.
ஸோ அப்போ நம்மளும் வந்து நம்ம சைடில் வந்து நம்மளோட குழந்தைங்களுக்கு வந்துட்டு சேஃப் சேஃப்டியாக நம்மளும் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் அவங்களுக்கு நம்ம கிட்ட நம்ம கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் என்னவா மேடம் இருக்கலாம்?
இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம குறைக்கணும், இது மாதிரி உள்ள விஷயங்கள் தடையணும் அப்படின்னா இதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது பாலியல் கல்வி தான். இந்த பாலியல் கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப நாளாவே நம்ம சமூகத்துல இந்த வேர்டை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். செக்ஸ் எஜுகேஷன் வந்து ஸ்கூல் லெவல்ல கொண்டு வரணும்னு ரொம்ப வருஷங்களா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து கொண்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க. புத்தகத்துல எல்லாமே Good Touch Bad Touch தான் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஏன் இப்படி நடக்கு அப்படின்னா இன்னும் டீப்பா இந்த பாலியல் கல்வி கொண்டு வரணும், நிறைய குழந்தைங்களுக்கு தேவைப்படுது.
இல்லை பெற்றோர்கள் சார்ந்து வந்து அவங்க எப்படி வந்து அவங்களோட குழந்தைகளை வந்து சொல்லி வளர்க்கலாம்? இல்லை பெரும்பாலும் வந்து அஹ், குழந்தைகளுக்கு, அதாவது பெண் குழந்தைகளுக்கு தான் வந்து அதிகமான அறிவுறுத்தல்களும் அஹ், கட்டுப்பாடுகளும் வந்து நம்ம சோசியல், அதாவது நம்ம ஃபேமிலியாகவே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே அவங்கள தான் வந்துட்டு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து சொல்கிறாங்க.
இருக்கு.
அங்கே போகாத, இங்கே போகாத, ஆறு மணிக்கு மேலே வெளியே போகக்கூடாது, இவங்க கிட்ட பேசக்கூடாது, அந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெண் குழந்தைகளுக்கு தான் இருக்கு. ஆண்கள்னா அவன் என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் எங்கேனாலும் போயிட்டு எப்படினாலும் வரலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ற மாதிரியே தான் நம்ம ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே நம்ம வந்து வளர்க்கப்பட்டுட்டு வர்றோம்.
ஆமா.
அப்போ அவங்கள பெற்றோர்கள் வந்து எப்படி வந்து குழந்தைகள்கிட்ட வந்து இதை வந்து அப்ரோச் பண்ணலாம்
ஆமா. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். பெண் குழந்தைங்கள பாதுகாப்பா இருக்குன்னு சொல்ற இடத்துல, ஆண் குழந்தைங்க எப்படி இருக்கணும்னு எந்த பெற்றோருமே சொல்றதே இல்ல.
சொல்றேன்.
ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம Good Touch Bad Touch சொல்லிக் குடுக்குறோம். அது யாருக்கு போய் சேருது? மெயினா பெண் குழந்தைங்களுக்கு தான் போய் சேருது. இந்த இடங்கள்ல தொட்டா இது குட் டச், இங்கெல்லாம் தொட்டா இது பேட் டச்ன்னு நம்ம மெயினா சொல்றது பெண் குழந்தைங்க தான். ஆனா டோன்ட் டச்ன்னு ஒரு விஷயம் இருக்கு. Don't touch இத வந்து ஏன் நம்ம கொண்டு வரக்கூடாது? பசங்களுக்கு நம்ம சொல்லிக் குடுக்கலாமே. சின்ன வயசுலயே நம்ம பசங்கள்ட்ட இந்த மாதிரி ஒரு விருப்பம் இல்லையா அவங்கள தொடாத, விருப்பம் இல்லைன்னா அடிக்காதன்னு சின்ன பையனா இருக்கும்போதே நம்ம சொல்லி வளர்க்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா டீனேஜ்ல வரக்கூடிய பசங்களுக்கு இந்த டோன்ட் டச்சோட உண்மையான அர்த்தமே நான் சொ- சொல்லி கொடுக்கலாம். ஒரு பெண்ணை வந்து விருப்பம் இல்லையா அவங்கள டச் பண்றது ஒரு மனித தன்மை இல்லை அப்படிங்கிற ஒரு பேசிக்கான விஷயத்த மனசு அளவுல கொண்டு வர ஆரம்பிச்சுட்டா நிறைய மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும். நீங்க சொன்ன மாதிரி பசங்களை எங்க போறாங்க வாராங்க, அவங்க என்ன மாதிரி வீடியோஸை பாக்குறாங்க, அவங்க ஏதாவது போதைப் பொருட்களுக்கு அடிமையா இருக்கிறாங்களா, இந்த மாதிரியான கண்காணிப்பு வந்து பெற்றோர்கள் இருக்கணும்.
ஆமாம், பெரும்பாலும் வந்து இந்த பாலியல் குற்றங்கள் நடப்பதற்கு காரணமாக இருக்கிறது நம்ம போதைப் பொருளை தான் வந்து பெரும்பாலும் நம்ம வந்து பார்க்குறோம்.
ஆமா.
அது யாராக இருந்தாலும் சரி, அவங்க போதைப் பொருள் எடுக்கும்போது மனுஷனாக இருக்கிறவங்க அப்படியே மிருகமாக ஆயிடுவாங்க போல.
ஆமா.
ஸோ அதையும் நம்ம வந்து கண்டிப்பாக கட்டுப்படுத்தி தான் ஆகணும் இல்லையா?
அதாவது என்ன அப்படின்னா, போதைப் பொருட்கள் கட்டுப்படுத்தணும். மெயினான விஷயம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு என்ன தேவை? இன்னைக்கு வந்து நிறைய நம்ம பார்க்குறோம். ஸ்கூல் போறாங்க, டியூஷன் போறாங்க, நிறைய கிளாஸ் அட்டெண்ட் பண்றாங்க. பேரண்ட்ஸ் வந்து உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்றதே ரொம்ப கம்மி. உன் லைஃப்ல என்ன நடந்துட்டு இருக்கு, நீ ஏதாவது பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கியா, ஏதாவது ஸ்ட்ரெஸ்ல இருக்கியான்னு யாருமே கேட்கறதே இல்லை.
கேட்குறது
அப்படி கேட்காம இருக்கும்போது இந்த பிள்ளைங்க என்ன செய்றாங்க, அவங்களோட ஸ்ட்ரெஸ் ரிலீவுக்காக நிறைய விஷயங்களுக்கு தேடி போறாங்க. வீட்ல அன்பு இல்லையா, வெளியில அன்புக்காக போறாங்க. வீட்ல கண்காணிப்பு இல்லையா, போதைப் பொருட்களை நோக்கி போறாங்க. இப்படி போகும்போதுதான் இந்த தவறுகள் வந்து ஆரம்பிக்குது. இதுக்குதான் நம்ம பாலியல் கல்வி கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம பேசுறோம்.
பேசணும். முதல்ல வந்து பெற்றோர்கள் பசங்க கிட்ட பேசணுன்றீங்க இல்லையா?
பேசணும் கண்டிப்பா.
அதுவே வந்து இல்லை, டைம் இல்லை யாருக்கும்.
அதுவே இல்லை இப்போ டைம் இல்லை யாருக்குமே.
எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, திரும்ப வீட்டுக்கு வராங்க, அவங்கவுங்க வேலைகளை மட்டும்தான் பார்க்க வேண்டியது.
வேலைக்கு போறாங்க, ஷெட்யூல் அப்படியே பிஸியா இருக்காங்க,
மற்றபடி குழந்தைங்கக்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பே இல்லை.
பேசுறதே டைமே இல்லை.
அப்போ இது வந்து குழந்தை வளர்ப்புலையும் வந்து ஒரு முக்கிய பங்கு இருக்குது கண்டிப்பாக அந்த சமூகத்தில் ஏற்படுற குற்றங்களுக்கான இதில் வந்து ஒரு இது இருக்கு.
ஆமா, கண்டிப்பா இருக்கு. இன்னைக்கு ஒரு குற்றம் செய்யக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருந்து வளர்ந்து வந்த ஒரு ஆள் தான். சோ அவங்கள பேசிக்கா சின்ன வயசுல திருத்தி இருந்தா, இல்ல சரியா வளர்த்திருந்தா அவங்க ஏன் தப்பு பண்ணணும்?
இந்த குட்டி குழந்தைய வந்து கடத்தி கொண்டு போய் நம்ம ரேப் பண்ணுறவனெல்லாம் வந்து எந்த வகையில் வந்து அவனை ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலியில் வந்து அவனையும் வந்து வளர்த்துருப்பாங்க அப்படின்னு பார்க்க முடியும். அது வந்து ஒரு மிகப்பெரிய, அவன் வந்து ஆக்சுவலாக ஒரு நார்மல் ஹியூமன் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து ஒரு நார்மல் ஹியூமன் இல்லை.
ம் ஆமா.
அவன் வந்து ஏதோ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவனாக தான் நம்ம வந்து பார்க்க முடியும்.
மனநிலை
ஸோ அது எந்த வகையில் வந்து நம்ம அந்த மாதிரி மாறுறாங்க, இதுக்கு வந்து எதுவும் குறிப்பிட்ட விஷயம் இருக்குதா?
பார்க்க முடியுது. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம வந்து அ மனுஷனுக்கு தேவையான சில விஷயங்கள் இருக்கு. அதுல மொத அப்படிங்கிறது உணவு, உறக்கம், உடை, தங்குமிடம், இப்படி சரி பேசிக் நீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா இந்த மாதிரி. இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் தான் செக்ஸ் அப்படிங்கிற விஷயமும். அது நம்ம உடல் உறவு அப்படிங்கிறது. இதுல வந்து நம்ம சின்ன வயசுல இருந்தே குழந்தைங்களுக்கு உணவு எப்படி எடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறோம், உடை உடுக்கிறத சொல்லி கொடுக்குறோம், உறங்குற முறை எல்லாமே சொல்லி கொடுக்குறோம். ஆனா இந்த பாலியல் உறவு இல்லைன்னா செக்ஸ் அப்படிங்கிற விஷயத்த யாருமே இன்னும் வந்து ஃப்ரீயாவோ வெளிப்படையாவோ பேசவே ஆரம்பிக்கல. அப்படியும் அந்த குழந்தைங்க வந்து எது டவுட் கேட்டா கூட அந்த பெற்றோர்கள் வந்து என்ன இந்த வயசுல இப்படி கேட்கறேன்னு சொல்லி அவங்கள திட்டதான் செய்யறாங்க தவிர தெளிவான ஒரு பதில் வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்காமலே போறாங்க. ஸோ என்ன அப்படின்னா இந்த செக்ஸ் அப்படிங்கிற விஷயங்கிறது எப்ப இருந்து ஆரம்பிக்குது, இது என்ன அப்படின்னா இது பால் உணர்வு தான். மனுஷனோடைய வேலை என்னது, மனுஷன் வந்து இந்த பூமியில ஏன் இருக்கான் அப்படின்னா அடுத்தடுத்த சந்ததிகளை உற்பத்தி பண்ணணும். எல்லா உயிரினங்களுக்குமே அடுத்த சந்ததியை உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறது இயற்கையான விஷயம்தான். இதுல இருந்து நம்ம மாறி நிக்க முடியாது, இயற்கை சார்ந்த விஷயம்தான். அப்ப அடுத்த சந்ததியை கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு உணர்வு தேவைப்படுது. அதுதான் பால் உணர்வு. இந்த பால் உணர்வு அப்படிங்கிறது எல்லா அனிமல்ஸ், எல்லா ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அனிமல்ஸ்ல இருந்து நம்மளை வேர் வேற காட்டுறது, அதாவது வித்தியாசமா காட்டுறதுங்கிறது பகுத்தறிவு தான். நம்ம யார் கூட இருக்கிறோம், எங்க இருக்கிறோம், எப்போ இருக்கிறோம், எதுக்கு இருக்கிறோம், இந்த கேள்விகள் இருந்தாதான் அவன் மனுஷன். இந்த கேள்வியே இல்லைன்னா அவன் கண்டிப்பா மிருகம்தான். இன்னைக்கு செய்யக்கூடிய தவறுகள் செய்யக்கூடிய ஒவ்வொருத்தனும் மனுஷனே இல்லை. அவன் மனுஷனா நம்ம மதிக்க எடுக்கவே முடியாது. மிருகங்கள்ல தான் நம்ம அவனை கொடுக்க முடியும். மிருகங்கள் கூட கொஞ்சம் கூட பெட்டரா இருக்குன்னு தோணுது. இருந்தாலும் அந்த பகுத்தறிவுங்கிறது இல்லவே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர்ட்ட அது இல்லை.
இப்போ நம்ம இந்த பாலியல் குற்றங்களுக்கான தண்டனைகள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கடுமையாக்கப்படணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கை, அப்புறமா மக்கள் மனதில் ஒரு எண்ணம், இது எல்லாமே தோண்டிகிட்டே இருக்குது. தண்டனைகள் மட்டுமே வந்து இந்த பாலியல் குற்றங்களை வந்து குறைச்சிருமா மேம்?
கண்டிப்பா தண்டனைகள் மட்டும் குறைக்காது. ஒரு தண்டனை கொ- இருக்கு அப்படின்னா, ஆனா என்ன விஷயம் அப்படின்னா இன்னைக்கு தவறுகள் நடக்குது, நிறைய நம்ம தவறுகள் கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா அதுக்கான தண்டனைகள் வெளியில வர்றது ரொம்ப கம்மி தான். நம்ம காதுக்கு அது எட்டுறதே கிடையாது. ஒரு பிரச்சனை நடக்குது, அது ஒரு வாரம் பேசுறாங்க, எல்லாரும் அதை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க, போராடுறாங்க. அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாது. நம்ம அவங்கவுங்க வேலையில பிஸியா போயிட்டோம்.
காலப்போக்கில் நம்ம நம்ம வேலைகளை பா பார்க்குறதுக்கு பிஸியாக போயிடும்.
ஆமா. அப்ப தண்டனைகள் ரொம்ப கடுமையான ஓரளவுக்கு கொஞ்சம் மாற்றம் வரும்.
ஆனால்
ஆனாலும் ஒரு விஷயம் தடுக்கணும் அப்படின்னா நமக்கு தெரியும், prevention is better than cure அப்படின்னு தெரியும். ஒரு மரத்தோடைய எல்லைகளை வெட்டுற மாதிரி தான் தண்டனை அப்படிங்கிறது. ஒரு சைடு நம்ம வெட்டினாலும் இன்னொரு பக்கத்துல இருந்து அந்த எல்லை அந்த ஒரு இது முளைச்சிட்டு தான் இருக்கும். ஆனா இந்த செக்ஸ் எஜுகேஷன் இல்லைன்னா பாலியல் கல்வி அப்படிங்கிறது அப்படியே ஒரு மரத்தை வந்து நம்ம வேரோடு எடு எடுக்கிற மாதிரி தான். ஸோ இந்த பாலியல் கல்வியை நம்ம டீனேஜ் பசங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் கன்ஃபார்மா வந்து குறைய ஆரம்பிக்கும்.
இப்போ நீங்கள் பல வருஷமாக வந்து மாணவர்கள் அப்புறமா இளைஞர்கள் மத்தியில் வந்து பாலியல் கல்வியை குறித்த விழிப்புணர்வு வந்து பள்ளி கல்லூரிகளில் பண்ணிகிட்டே வர்றீங்க.
ம்.
இப்போ அதை வந்து பாலியல் கல்வி அப்படி இப்போ நான் நார்மலாக வந்து ஒரு பையன்கிட்ட போய் செக்ஸ்ன்னு சொல்லி பேசுகிறோம், இல்லை ஒரு பொண்ணுக்கிட்ட போய் செக்ஸ்ன்னு சொல்லி பேசுகிறோம் அப்படின்னாலே அவங்க வந்து அதை ஒரு மிகப்பெரிய பாவமாவோ இல்லை வெக்கமாவோ இல்லை ஏதோ ஒரு விஷயமாவோ தான் எடுத்துப்பாங்க. அது எப்படி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க? எந்த வகையில் அது வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்?
பாலியல் கல்வி அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லை, நம்ம உடம்புல வரக்கூடிய மாற்றங்கள்.
மாற்றங்கள்.
சின்ன வயசுல இருக்கிற ஒரு குழந்தைக்கும் ஒரு பெண் குழந்தைக்கும் பதினாறு வயசுல இருக்கிற ஒரு பெண் குழந்தைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு, அந்த மாற்றங்கள் எதனால ஏற்படுது, அந்த மாற்றத்தினால அவன் என்னெல்லாம் எப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணுவான், அதனால இமோஷனலி வரக்கூடிய சேஞ்சஸ் என்ன, இந்த விஷயத்த வந்து நம்ம பசங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் போன உடனே அப்படி டைரக்டா சொல்லாம அவங்களோட ஏஜ்ல அவங்க என்ன மாதிரி திங்க் பண்ணுவாங்க அதை நம்ம உணரணும் முதல்ல. ஸோ உனக்கு எந்த ஹீரோ பிடிக்கும், எந்த ஹீரோயின் பிடிக்கும் அப்படின்னு ஆரம்பிச்சு அவங்களோட அந்த விளையாட்டு போக்கிலே போய் அதுக்கப்புறம் தான் நம்ம பாலியல் கல்வியை பத்தி கொண்டு வரோம். இப்போ உடம்புல என்னெல்லாம் மாற்றங்கள் வருது, அதை நீ எப்படி கையாளுற அப்படின்னு நம்ம கேட்கும்போது பசங்க கொஞ்ச நேரம் கேட்டுட்டு அவங்களே வந்து டவுட் கேட்கறாங்க. நிறைய பசங்க டீனேஜ்ல இருக்கக்கூடிய பசங்க யார்ட்டுமே பேச முடியாத சில விஷயங்கள் கூட நம்ம இப்படி பாலியல் கல்வி பேசும்போது வந்து கேட்கறாங்க, என்கிட்டயே கேட்டிருக்காங்க. ஸோ அதனால அந்த விஷயங்களை கொண்டு போகும்போது ரொம்ப சகஜமாயிரும், பல விஷயங்களும் சகஜமாயிரும். இந்த மாதிரி தவறுகளும் வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. பெண்கள் மேல் மதிப்பு ஏற்படும்.
மதிப்பு.
ம்
ஸோ அந்த பாலியல் கல்வி நம்ம வந்து குழந்தைகள் மனசில் வந்து ஏற்படுத்தும் போது, இளைஞர்கள் கிட்ட நம்ம கொண்டு போகும்போது அவங்களுக்கு பெண்கள் மேலே வந்து மதிப்பு வரும் அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா?
மதிப்பு ஏற்படும். ஆமா,
மேடம், இப்போ நம்ம தண்டனைகள் அப்புறமா ப்ளஸ் வந்து இந்த பாலியல் கல்வி, இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்து ஒரு சேர வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த குற்றங்கள் வந்து குறைஞ்சிரும் இல்லையா?
கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா குறையும். ஆனா இது ஒரு லாங் ப்ராசஸ்.
ஓ,
பாலியல் கல்வி ஒரு லாங் ப்ராசஸ். இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ஸுக்கு நம்ம கொண்டு வந்தா ஃபியூச்சர்ல நமக்கு பிரச்சனை வராம இருக்கும். இன்னுமே நம்ம லேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம எங்க போறோம், நம்ம எப்படி இருக்க போறோம் நமக்கே தெரியாது.
இப்போ நீங்கள் நிறைய ஸ்கூல்ஸ்க்கு போயிருப்பீங்களா மேம்?
ம்
நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் போய் அவங்க கிட்ட வந்து இதை பற்றி பேசும்போது அவங்களோட அப்ரோச் எப்படி மேம் இருக்குது? அவங்க வந்து அதை வந்து கேட்டுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க, லிசன் பண்ணுறாங்க,
அவங்க ரொம்ப நல்லா லிசன் பண்றாங்க. ஆமா, ரொம்ப நல்லா லிசன் பண்றாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு அவங்களுக்கு தெரியல, நம்ம பேசுற மெத்தட் இருக்குல்ல, நம்ம பேசுற முறை வந்து அவங்களுக்கு அட்ராக்ட் ஆகுற மாதிரி தான் நம்ம பேசுவோம்.
பேசும்.
அஞ்சு வயசுனா அதுக்கு தகுந்தபடி நம்ம பேசுவோம், பன்ன பதினாறு வயசுனா அதுக்கு தகுந்தபடி நம்ம பேசுறோம். ஸோ கன்ஃபார்மா அவங்க நல்லா அட்டன்டிவா தான் இருப்பாங்க.
இப்போ ஸ்கூல்லையே வந்து பாலியல் கல்வி வந்து இருக்குதா மேம்? இல்லை நீங்களா இப்போ நம்ம வெளியிலேருந்து போய் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஸ்கூல்ல இருக்கான்னு கேட்டா இப்ப எங்க இந்த பிஸி ஷெட்யூல் எப்படி இருக்கும், சிபிஎஸ்சில படிப்போமா ஐசிஎஸ்சில படிப்போமான்னு சொல்லி போட்டி போட்டு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க.
இல்லை, அவங்க ஃபுல்லாக
அது ஒரு சைடு போகணும், கல்வி முக்கியம்தான்.
படிக்க வைக்கிறாங்க.
ஆனா மனுஷனா இருக்கணும்ல, அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
கண்டிப்பாக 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 அது ரொம்ப
அதுக்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், பாலியல் கல்வி, மோரல் வேல்யூஸ். முன்னாடி எல்லாம் மோரல் சயின்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருந்துச்சு இங்கிலீஷ் மீடியத்துல, இப்போ ரொம்ப கம்மியா தான் இருக்கு.
இப்போ இல்லை, இப்போ கம்மியாக தான் இருக்காங்க.
ஆமா, ஸோ அந்த மாதிரி எல்லாம் கொண்டு வரும்போது இன்னைக்கு உள்ள பசங்களுக்கெல்லாம் ரெஸ்பெக்டே கம்மியா தான் இருக்கு பெரியவங்க மேல. ஸோ இதெல்லாம் சேர்ந்து நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா கன்ஃபார்மா சேஞ்சஸ் வரும். ஆனா இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த நியூஸ், dharmasthala news எல்லாம் கேட்கும்போது பெண் பிணங்களை எப்படி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் எங்க நோக்கி போயிட்டு இருக்கு நம்ம உலகம்?
ஆ, ஏன்னா அதுக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுமே வந்து மிகப்பெரிய ஆட்கள்ங்கிறப்ப, அதாவது ப படிப்புலையுமே அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கல்வி அறிவு பெற்றவங்களா தான் இருக்காங்க.
ஆமா, மிக இருக்கதான் இருக்காங்க.
இருந்தாலுமே அவங்க வந்து இந்த மாதிரி தான் வந்து பிஹேவ் பண்ணுறாங்க. அப்போனா அவங்களுக்கு கல்வி மட்டுமே வந்து
கண்டிப்பா கல்வி மட்டும் பத்தாது.
பத்தாது.
ஸோ ஒரு பர்சனை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா வெளியில அவன் நல்லவனா தான் தெரிவான். ஆனா அந்த பாலியல் பிரச்சனை அவனுக்கு இருக்கு, சைக்காலஜிக்கலா அவனுக்கு அது சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அது எப்ப தெரியும் அப்படின்னா, அந்த செக்ஸ் எஜுகேஷன் அவன் கத்துக்கிட்டு இருந்தானா நமக்கு இந்த பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு அவனே டயக்னோஸ் அவனுக்கே தெரிஞ்சிரும். அதனால அவனே ட்ரீட்மெண்ட் எடுத்துருவான், சுய பரிசோதனை பண்ணிக்கலாம்.
அவனே வந்து சுய பரிசோதனை பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அதுக்கு தகுந்தபடியான டாக்டர்ஸ்ட்ட போய் அவன் பேசலாம், தாராளமா பேச முடியும்.
இவ்வளோ நேரம் நம்ம வந்து இதை டிஸ்கஸ் பண்ணதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, பாலியல் கல்வி மூலமாக மட்டும்தான் வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் கண்டிப்பாக வந்து குறையும். ஸோ அது வந்து மக்கள் மனசுலையும் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரும் அப்படின்றத நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குற மக்கள் எல்லாருமே தங்களுடைய குழந்தைகள் கிட்ட வந்து பாலியல் கல்வி குறித்து பேசுவாங்க. அப்புறமா மேடம் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, don't touch. எல்லாருமே வந்து Good Touch Bad Touch அதுதான் வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து don't touch அப்படின்றது வந்து ஒரு சூப்பரான ஒரு வார்த்தையாக இருந்துச்சு. அந்த வார்த்தையை வந்து செயலாக மாற்றும் போது நம்மளோட சமுதாயம் வந்து இன்னுமே நல்லா இருக்கும். இது போக மேடம், நீங்கள் வந்து உங்களோட பிஸியான ஷெடியூல்லையும் எங்களுக்காக கொஞ்சம் உங்களோட நேரத்தெல்லாம் ஒதுக்கி நீங்கள் அடிக்கடி எங்கள் வீடியோவுக்குலாம் வாரீங்க. ஸோ எங்கள் பேஜ் நண்பர்கள் சார்பாக உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றிகள் மேம்.
Thank you. ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட கடமை. நான் அப்படிதான் நினைக்கிறேன். எந்த எந்த அளவுக்கு நம்மளால அவேர்னஸ் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் கொடுத்துட்டு தான் இருப்பேன். ஸோ ஸ்கூல், காலேஜ் எங்கேயாவது பாலியல் கல்வி பற்றி கிளாஸஸ் எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நான் ஃப்ரீயாகவே வந்து கிளாஸஸ் எடுப்பேன். Thank you.
இந்த வீடியோவில் மேடமோட காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்போம். ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்க்கு வந்து பாலியல் கல்வி குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி எங்களுக்கு வேணும், இல்லைன்னா வந்து ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கிளாஸ் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் மற்ற ஒரு நிகழ்ச்சியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
நன்றி.